திட்டக்குடி அருகே பெண்ணாடத்தில் இலவச இருதய சிகிச்சை முகாம். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே உள்ள பெண்ணாடத்தில் சென்னை எம்எம்எம் மருத்துவமனை, பெண்ணாடம் லயன்ஸ் சங்கம், ரோட்டரி சங்கம் மற்றும் ஸ்ரீ கிருஷ்ணா ஜுவல்லர்ஸ் இணைந்து நடத்திய இதய சிகிச்சை முகாம் லயன்ஸ் சங்க தலைவர் சக்திவேல் மற்றும் ரோட்டரி சங்க தலைவர் நாராயணசாமி தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் திட்டக்குடி, கோனூர், இறையூர், கொத்தடை, தொளார், முகன்குடி, பாசிக்குளம் மற்றும் பெண்ணாடம் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட நோயாளிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்றனர். முகாமில் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்ற அனைவருக்கும் இலவச இருதய குறைபாடு, வயிறு மற்றும் குடல் சம்பந்தப்பட்ட நோய் அறிகுறிகள் மற்றும் புற்றுநோய் அறிகுறிகள் கண்டறியும் முகாம் எம்எம்எம் மருத்துவமனை தலைமை மருத்துவர் டாக்டர் ராஜன் லட்சுமணதாஸ் தலைமையில் மருத்துவ குழுவினர் மூலமாக இருதய சிறப்பு மருத்துவர்கள் echo cardiac Doppler scan, E C G மற்றும் முழு உடல் பரிசோதனை செய்யப்பட்டது. இதில் லயன்ஸ் மாவட்ட துணை ஆளுநர் ராஜா சுப்பிரமணியன், முன்னாள் கூட்டு மாவட்ட தலைவர் ரத்ன சபாபதி, ராம்கோ பொது மேலாளர் ஞானமுருகன், சாசன தலைவர் லயன் ஞானப்பிரகாசம், உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் லயன் ஞானமூர்த்தி, சாசன உறுப்பினர்கள் திருஞான சம்பந்தம், பழமலை, வட்டார தலைவர் மேலிச்செல்வன், மாவட்ட தலைவர்கள் சிவப்பிரகாசம், அருள்முருகன், எம்எம்எம் மக்கள் தொடர்பு அலுவலர் Philip Matthews, Lotus International School முதல்வர் பிரியா, செயலாளர் ஹரிகிருஷ்ணன், எறையூர் அருணா மேல்நிலைப்பள்ளி என்சிசி, என்எஸ்எஸ் மாணவர்கள் மற்றும் பணியாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.